வணக்கம் வணக்கம் மக்களே. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி ரயில்வே மேம்பாலம் கிராஸ் பண்ணி வந்தோம்னா இந்த ரோடு போதுங்க. இந்த ரோடு அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் கூட அது கிடையாது. அங்கே வந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் சைடில் ரோடு கட் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கடையெல்லாம் இருக்கா, இந்த ரோடு தான் லெஃப்ட் சைடு ரோடு கட் ஆகுது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நடந்து போகிற அளவு தான், கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து நடந்து போகிறது தான் நம்ம கோயிலுக்கிட்ட நடந்து போகணும். ஸோ அங்கே உள்ளே போனோம்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ அதில் வந்து ரெண்டு பக்கம் வந்து சிமெண்ட் ரோடு, ரெண்டு பக்கம் வீடுகள் இருக்குது, நடுவில் வந்து சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க மக்களே. ஸோ அதில் தான் நம்ம நடந்து போகிறோம். நடந்து போயிட்டு நம்ம கோயிலை பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி. பொன்னேரியில் வெற்றிவேல் சக்திவேல் தேட்டர் சினிமா தேட்டரும் அது பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டின மாதிரி போனோம்னா ரைட் சைடில் கட்டிங் பண்ணோம்னா ரயில்வே மேம்பாலம் ஒன்று வரும். அதுக்கு கீழே கிராஸ் பண்ணி போனோம்னா பக்கத்துலேயே இருக்குங்க அந்த இடம். ரைட் சைடில் இந்த வழி இந்த கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர்லேயே இந்த இடம் வரும். ஸோ இங்கேருந்து அப்படியே நம்ம உள்ளே நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னா அவங்க பாருங்கள், அது இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த கோவில். ஸோ அது வந்து பிள்ளையார் கோவில் அப்படின்றாங்க. மேலே பிள்ளையார் தான் வச்சுருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வராகி அம்மன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பக்கம், ஆமாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வராகி அம்மன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மனும் இருக்காங்க. அந்த பக்கத்தில் அம்மனும் இருக்காங்க. ஸோ இதுக்கு உள்ளே போய் பார்த்தோம்னா இது உள்ளே தான் வந்து நம்ம மூலவராக இருக்கும் நமது பகவான் முருகப்பெருமான் இருக்கார். ஸோ முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் தான் வந்து கண்ணை திறந்து பார்த்துருக்காரு மக்களே. அதுவும் காலை வேளையில் போய் போனோம்னா அழகாக கண்ணை திறக்கிறாரு அப்படின்றாங்க. ஸோ நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண்ணை லைட்டாக மூடன மாதிரி இருந்தார். கேட்டதுக்கு நாங்கள் இப்போ தான் வந்து கண்ணை மூடினாரு அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. ஸோ நாங்கள் எல்லோரும் பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து அதை அழகாக வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்தால் என்ன சொல்கிறாங்க, வீடியோவெல்லாம் எடுத்தால் வந்து கடவுளோட சக்தி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. ஸோ அதனால் கொஞ்சம் லாங்காகவே வீடியோ எடுத்துக்கோங்க, கிட்டவெல்லாம் வந்து வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து கிட்டத்தில் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் லாங்லேயே வீடியோ எடுத்து கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணி எடுத்துட்டோம். சரிங்களா? ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து நம்ம பகவான் வந்து கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. கண்ணில் தண்ணீர் வடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் கண் மூடின மாதிரி இருக்குது. ஸோ அது அழகாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கார். ஸோ அப்படியே நம்ம பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. வேணா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லோரும் கிளம்பி வந்து இந்த கோயிலில் வந்து இந்த முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. ஸோ நாங்கள் போனோம், தேங்காய் உடச்சிட்டு பழமெல்லாம் வச்சு தேங்காய் உடச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம் சாமி. ஆமாம், நானும் என் பையன் என் பொண்ணு 3 பேரும் போனோம் இன்றைக்கி. ஸோ அழகாக இருந்தது. நீங்களும் வந்து இதை ரசிக்கணும் அப்படின்னா வந்து கலந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அந்த இருக்காங்க பாருங்கள், அந்த அம்மா தான் வந்து இந்த கோவிலில் பூஜை பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த அம்மா தான் வந்து பூஜை பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது அந்த முருகரோட அருள் வேறு லெவலு, உண்மையிலே செம்மையாக இருக்கார். ஸோ வந்து பார்க்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பொன்னேரிக்கு வந்து இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி அங்கே ஒரு உண்டியல் வச்சுருக்காங்க. ஸோ உங்களை நம்மளால் முடிஞ்சது ஏதாவது சின்ன காணிக்கையை அந்த உண்டியலில் போட்டுடுவாங்க. நன்றி மக்களே, நன்றி உங்களை சந்தித்தது.